ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனிடத்துல நேரம் செலவழித்து வேலை செய்து பணம் சம்பாதிக்கிறான். அந்த பணத்தை வைத்து தன்னுடைய மாம்ச பிரகாரமான வாழ்க்கைக்கு தேவையானதை வாங்கிக் கொள்கிறான். பணமும் பொருளும் இருக்கிற மனுஷனை இந்த உலகம் மதிக்கிறது. இன்னொரு மனுஷன் ஆண்டவரோடு நேரம் செலவு செய்து அவருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்து விசுவாசத்தை சம்பாதிக்கிறான். அந்த விசுவாசத்தை வைத்து அவன் தன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு தேவையானதை பெற்றுக்கொள்கிறான். விசுவாசமும் கிரியையும் இருக்கிற மனுஷனை பரலோகம் மதிக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, உலகம் உங்களை மதிக்க வேண்டும் என்று நீங்கள் வாழ்கிறீர்களா, அல்லது பரலோகம் உங்களை மதிக்க வேண்டும் என்று நீங்கள் வாழ்கிறீர்களா? லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகம் பத்தாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்திலிருந்து நாற்பத்தி ரெண்டாவது வசனம் வரைக்கும் வாசிக்கும் போது மரியாளை குறித்தும் மார்த்தாளை குறித்தும் பார்க்கிறோம். நீங்கள் மரியாளா அல்லது மார்த்தாளா? யோசிங்க.